அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில் vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது Vikramadhithanukku vedhalam என்ன கதை சொன்னதுன்னு பார்ப்போமா? சுடுகாட்டில் படுத்தவனுக்கு மட்டும்தான் மனைவி. யமுனா நதிக்கரையில் பிரம்மஸ்தலம்னு ஒரு ஊர் இருந்துதான். அதில் அக்கினி சுவாமின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தாராம். அவருடைய மகளோட பேர் வந்து மந்திரவதி. அந்த மந்திரவதி வந்து ரொம்ப அழகா இருந்தாளாம். அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக மூணு துறவிங்க ஆசைப்பட்டாங்களாம். அந்த மூணு துறவிங்கள்ல யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த பொண்ணை கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒருத்தர் கல்யாணம் பண்ணாலும் மீதி இருக்கிற ரெண்டு பேர் இறந்து போயிருவாங்க அப்படிங்கிறது அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல விதிக்கப்பட்ட விதியாம். இதுல யாருக்கு நம்ம கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அந்த அக்னி சுவாமி என்ன பண்ணாராம், ஒரே புலம்புலா புலம்பிகிட்டே இருந்தாராம். அந்த இது யோசிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ளாரையே அந்த மந்திரவதின்ற பொண்ணு திடீர்னு இறந்து போயிடறாங்க. இறந்து போனோன்னே மந்திரவதியை கொண்டு போய் என்ன பண்ணாராம், சுடுகாட்டுல அவரு எரிச்சிட்டாராம். எரிச்சோன்னே அந்த மூணு பேர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஆசைப்பட்ட துறவிகள் வந்து என்ன பண்ணாங்களாம், முதலாவது துறவி வந்து அந்த பொண்ணோட சாம்பலே உருண்டு பிறண்டு அழுதுட்டு அங்கேயே கடந்துட்டாராம். ஆனா ரெண்டாவது இருக்கிற துறவி என்ன பண்ணாராம், அந்த மந்திரவதியுடைய அஸ்தியை கொண்டு போய் கடல்ல கரைக்கிறதுக்காக போயிட்டாராம். மூணாவது இருக்கிறவன் அவளுடைய சோகத்திலேயே என்ன பண்ணனா, ஊரு ஊரா போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டானாம். சரி, இந்த மாதிரி போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அக்னி சுவாமி என்ன பண்ணாராம், அவரும் அவரோட வேலையை பார்க்க போயிட்டாராம். ஆனா ஒரு நாள் இந்த பிச்சை எடுத்து ஊர் ஊரா போயிட்டு இருந்த துறவி வந்து ஒரு மகா ஞானியை பார்த்தாராம். பார்த்தோன்னே அவர் வந்து என்ன பண்ணாராம், எல்லாரும் இறந்தவங்களுக்கெல்லாம் வந்து உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு திறமையை வச்சிருந்தாராம். அதாவது அவர் ஒரு புத்தகம் படித்து அந்த புத்தகத்திலேருந்து கொஞ்சம் விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தாராம். அதை பார்த்த அந்த துறவி என்ன பண்ணாராம், இந்த புத்தகத்தை நம்ம எப்படியாவது எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய மந்திரவாதியை உயிர் உண்டாக்கி அவளை நம்ம எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டானாம். அந்த மாதிரி கொண்டு போய் என்ன பண்ணாராம், அந்த மந்திரவாதி எரிச்ச இடத்துல அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரவாதின்ற பொண்ணை திரும்பவும் உயிரோட கொண்டுட்டு வந்துட்டாராம். கொண்டுட்டு வரும் பொழுது அந்த பொண்ணும் உயிரோட இருக்கிறத மற்ற ரெண்டு துறவியும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த பொண்ணு யாருக்கு சொந்தம் அப்படின்றத அக்னி சுவாமி ஒரே குழம்பு குழம்பி போயிருந்தாராம். அந்த கேள்விய Vikramadhithanட்ட vedhalam கேட்குது, இதுல யாருக்கு இந்த பொண்ணு சொந்தம் அப்படின்னோடனே மந்திரவாதி இறந்தோடனே அவளுடைய அஸ்தியை கரைக்க போனதுனால அவன் வந்து அந்த பொண்ணோட மகனுக்கு சமமானவன், அதனால அவனுக்கு அந்த உரிமை இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லி vedhalam சொல்லிடுமா. அடுத்தது மூணாவது இருக்கிறவன் வந்து பிச்சை எடுத்து அந்த பொண்ணுக்கு உயிர் கொடுத்துருக்கான், அதனால அவனுக்கு வந்து தகப்பனுக்கு சமமான உரிமை இருக்கு, அதனால அவனுக்கும் மனம் பிடி முடிக்கிறதுக்கான திறமை கிடையாது. அதுக்கு அடுத்தது அவளையே நினச்சிக்கிட்டு அந்த சாம்பலே உருண்டு பிறண்டு அழுதுட்டு அந்த சுடுகாட்டிலே கடந்தானே அவனுக்கு மட்டும்தான் அந்த பொண்ணு சொந்தம் அப்படின்றத vikramadhithan கரெக்டாக சொன்னாராம். அதனால vedhalam என்ன பண்ணிச்சான், நீ சொன்னது சரியான விடை, அதனால நான் வந்து திரும்பவும் உன்னோட கட்டுப்பாட்டில இருந்து இருக்க மாட்டேன், நான் திரும்பவும் என்னோட வேலையை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு திரும்ப போய் முருங்கை மரத்துல ஏறிடுச்சான். அட கடவுளே, இப்போவும் என்னால் வந்து பிடிக்க முடியலையே, இது என்னோட வாயை கிளறி கிளறி எப்படியாச்சும் என்னோட இருந்து வார்த்தையை வாங்கிடுதே அப்படின்னு சொல்லி vikramadhithan புலம்பிக்கிட்டே திரும்பவும் வேதாளத்தை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.